ஹேர் ஸ்டைலா? என்னப்பா நல்லா இருக்கா? ஏப்பா நெக்லஸ்ஸு இதா? என்ன கேட்டீங்க சார்? நான் வந்து அதை ஒத்துக்கவே மாட்டேன் சார். ஏன்னா புஷ்பா 2 1000 கோடியை தாண்டிருச்சு, ஒத்துக்கிறேன். ஆனால் அன்னைக்கு தேட்டரில் ஃபஸ்ட்டு டே ஒரு அம்மா இறந்துட்டாங்க. அந்த அம்மாவோட குழந்த அவங்க வந்து இன்னைக்கு உயிரோடு இருந்தும் இறந்து தான் இருக்குது. அந்த குழந்தை மூளை சாவு அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி கூட நான் சமீபத்தில் பார்த்தேன். அந்த அல்லு அர்ஜுன் அவர்கள் அவர் வந்து கைது செய்து மறுபடியும் ரிலீஸ் பண்ண உடனே அங்கே உள்ள சூப்பர் ஸ்டார் முதற்கொண்டு எல்லா பெரிய நடிகர்களும் போய் ராணாவை, அவர் பேர் என்னப்பா, புஷ்பா ஹீரோ அல்லு அர்ஜுன் அவரை போய் பார்த்தாங்க. ஆனால் அந்த பாதிக்கப்பட்டவங்களை போய் யாருன்னா போய் பார்த்தாங்களா? இல்லை. ஏதோ பணம் கொடுத்தாங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க. பணம் ரெண்டாவதுங்க. அந்த குழந்தை இறந்து போன அந்த அந்த அம்மா வந்து திரும்ப கிடப்பாங்களா? அந்த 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 குடும்பத்தோட வம்சமே போயிடுச்சு. அதனால் நான் வந்து இதை வந்து வன்மையாக கண்டிக்கிறேன். இப்பவும் சொல்கிறேன், எந்த ஒரு நடிகராக இருந்தாலும் சரி, அது Rajini sir, Kamal sir, Ajith sir, Vijay sir, cool சுரேஷாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நடிகராக இருந்தாலும் ரசிகர்கள் இல்லை என்றால் அவங்க வந்து நடிகரே இல்லை. புரியுதுங்களா? இந்த நேரத்தில் அதை வந்து நான் வன்மையாக கண்டிக்கிறேன். உடனே அந்த தெலுங்கு நடிகர் எல்லாரும் அந்த பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்திற்கு நீங்கள் இழப்பீடு கொடுக்குற ரெண்டாவது பட்சம், அவங்களோட ஹாஸ்பிட்டலில் போய் அந்த குழந்தையோட நலனை விசாரிங்க. அந்த குடும்பத்துக்கு தேவையான லைஃப் மந்த் செட்டில்மெண்ட்டை கொடுங்க. புரியுதுங்களா? லைஃப் செட்டில்மெண்ட்டை கொடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா இன்னைக்கு ரசிகர்கள் 200 ரூபா 300 ரூபா கொடுத்து 400 ரூபா கொடுத்து பார்க்கறதால தான் இன்னைக்கு நீங்கள் வந்து அந்த காரில் போகிற, இந்த காரில் போகிற, தனியாக ஒரு ஃப்ளைட்டில் போகிற, கோவாக்கு கல்யாணத்துக்கு போகிற, எல்லாமே நடக்குது. ஆனால் அந்த ரசிகர்கள் இல்லை என்றால் எதுவுமே இல்லை. நீ எவ்வளோ பெரிய அப்பா டக்கராக இருந்தாலும் சரி, அந்த படம் ஓடணும்னா ரசிகர்கள் தான் முக்கியம். அதனால் தயவு செய்து சொல்கிறேன், அந்த தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் உள்ள பெரிய நடிகர்கள் எல்லோரும் அந்த பாதிக்கப்பட்ட அந்த புஷ்பா 2 படம் பார்க்க போன அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு போய் உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. நல்லா தாராளமாக செய்யுங்க. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ் ரசிகர்கள் எல்லாமே கொண்டாடப்பட வேண்டியவங்க. அப்படி ஒரு நடிகர்களை எல்லாரும் தலையில் தூக்கி வச்சு நாடுறவங்க. அதனால் தயவு செய்து அந்த புஷ்பா ஹீரோ, அவர் பேர் என்னப்பா? அல்லு அர்ஜுன். பாருங்க, டக்குன்னு கூட வர மாட்டாங்க, அவ்வளோ இதுவாக இருக்குது. அந்த அல்லு அர்ஜுன் சார், தயவு செஞ்சு நீங்கள் அந்த குடும்பத்துக்கு தேவையான உதவிகள் செய்யுங்க. இப்போவும் சொல்கிறேன், ரசிகர்கள் இல்லை என்றால் அது எந்த படமும் இல்லை. 1000 கோடி இல்லைங்க, 2000 கோடி கூட அது வந்து வசூல் சாதனை தட்டு வசூல் சாதனை படகிட்டோம். ஆனால் அந்த குடும்பத்திற்கு தேவையான இழப்பீடை கொடுங்க, சரிங்களா? Thank you. என்ன சார், நீங்கள் பிக் பாஸை பற்றி கேட்காதீங்க சார். இன்னைக்கு தமிழகமே அமைதி பூங்காவாக இருக்குது, புரியுதுங்களா? தமிழகம் அமைதி பூங்காவாக இருக்குது. ஆனால் பிக் பாஸ்ன்ற இந்த நிகழ்ச்சினால இன்னைக்கு வந்து தமிழ்.